இயற்கை விரும்பிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம கார்டனில் கொஞ்சம் ஒரு சில ஹார்வெஸ்ட் இருக்குது, பறிச்சுக்கலாம். அப்புறம் நம்மளுடைய garden வந்து இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஒரு சில விஷயங்களும் நம்ம கார்டனில் செய்கிறோம், அதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க. அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து கீரைகள் ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். அரைக்கீரை, சிறுகீரை. அதுக்கு முன்னாடி நம்ம நட்டு வச்ச நாற்றுக்கள், கத்திரி நாற்றுக்கள் ஒன் மந்த்து கிட்ட மேலே ஆயிடுச்சு. ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு பெருசாக இருக்குன்னு. இலைகள்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு பெரிய பெரிய இலைகளாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்தளவுக்கு நம்ம வந்து சூப்பரான விஷயங்களை நம்ம வந்து சேர்த்துட்ருக்கோம். மண் கலவையிலையும் சரி, பயிர் வளர்ச்சி ஊக்கிகளுக்கும் ஊக்கியாகவும் சரி கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய கார்டனில் வந்து பூச்சி தாக்குதல்னு பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்காது. ஒரு ஒன் வீக் வந்து நான் டிலே பண்ணிட்டேன். ஸோ இத்தனை நாளைக்கு ஒரு முறை நான் கொடுப்பேன்னு உங்கள்கிட்ட நான் நிறையா டைம் சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் எனக்கு பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து அந்த அஸ்வினி பூச்சியே கொஞ்சம் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களும் எப்படி இருக்காங்க, ஸோ அவங்கள இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் எல்லாத்தையும் நான் வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வாங்க இப்போ கீரைகள் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அரைக்கீரை சிறுகீரை ரெண்டுமே ஃபஸ்ட் டைமாக நான் வந்து போட்டிருக்கேன்னு சொன்னேன் இல்லைங்களா. ஸோ அது வந்து வச்சு ஒன் மந்த்துக்கு மேலேயே இருக்கும். இப்போ வந்து ஹார்வெஸ்ட் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் வந்துருச்சு. இது ரெண்டாவது ஹார்வெஸ்ட்டு. ஃபஸ்ட்டு அரைக்கீரைகள் மட்டும் கொஞ்சம் பெருசாக இருந்தாங்க. ஆல்ரெடி கொஞ்சம் பறித்து கீரை கடையல் பண்ணியாச்சு. இது வந்து நம்ம வந்து கூட்டுக்காக தான் எடுத்து கீரை பொரியல் பண்ணுறதுக்கு தான் எடுத்துருக்குறோம். இதிலே வந்து கீரைகள் எல்லாமே கொஞ்சம் நல்லா தண்டு பெருசு பெருசாக இருந்துச்சு. பூ பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ இந்த தண்டுகள்லாமே நான் வந்து கட் பண்ணி எல்லாமே வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி நான் பொரியல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். டேஸ்ட்டாக இருந்தது, நல்லாவே இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுலேயே வந்து ஒரு பெரிய செடி அரைக்கீரையும் ஒரு பெரிய செடி சிறுகீரையும் விட்டுட்டேன். என்ன ரீசன்னு நான் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது வந்து நான் வந்து விதைக்காக வச்சுட்டேன். அதனால தான் அப்படியே வச்சுட்டேன். அதுலேருந்து நம்ம விதைகளை எடுத்து நம்ம வந்து அடுத்து நம்ம அடுத்த டைமுக்கு நம்ம கீரைகள் வந்து விதைகள் தூவலாம். ஸோ அதுக்காக நான் ட்ரை பண்ணேன், நான் வச்சுட்டேன். மீதி எல்லா கீரைகளையும் எடுத்துட்டேன். கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்கிற கீரைகளை விட்டுட்டேன். ஸோ அது அடுத்த டைம் வந்து நல்லாவே கொஞ்சம் பெருசாக வந்துச்சுன்னா நம்ம அடுத்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கீரைகள் பாருங்கள் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக ஹெல்த்தியாக க்ரீனிஷாக இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்களும் வளர்க்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சொல்கிற ஒரு சில விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய செடிகளை வந்து நான் சொல்கிறத ட்ரை பண்ணிங்கன்னா பூச்சியே இருக்காதுங்க. பூச்சி கண்ட்ரோல் பண்ணலாம். அதாவது நம்ம garden வச்சா அதில் வந்து பூச்சிகள் வராம் வராமல் இருக்காது. ஸோ அதை நீங்கள் இந்த டைமிங்கில் எப்படி யூஸ் பண்ணும்போது நீங்கள் கரெக்டான அளவில் அதை கரெக்டான டைமிங்கில் இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சிங்கன்னா பூச்சி கண்ட்ரோல் வந்து அதிகமாக வராமல் நம்முடைய கார்டனில் இருக்கக்கூடிய செடிகள் வந்து நல்லா வந்து ஹெல்த்தியாகவும் க்ரீனிஷாகவும் வளர்கிறதுக்கு நம்ம ஒரு சில விஷயங்கள் இதில் கொடுத்துருப்போம். ஸோ இதிலே பார்த்திங்கன்னா நான் வந்து கீரைக்கு பக்கத்தில் கத்திரி, வெண்டை, அப்புறம் தம்பட்டை அவரை கொடி, இது மாதிரி காஸ்மோஸ். அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா நிறையா மல்லிலாம் போட்டிருந்தேன். அப்புறம் வந்து நிறைய பதியன் போட்டிருக்கேன், சாமந்தி கட்டிங்ஸ் எடுத்து. ஸோ எல்லாமே இருக்குது. சாம் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மல்லிலாம் வந்து பெருசு பெருசாக இலைகள் வர ஆரம்பிச்சிருச்சு. பூக்கள் எடுத்துரும் போல் சீக்கிரத்துலேயே அந்தளவுக்கு இருக்குது, நல்லா இருக்குது. ஸோ இதை மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம நமக்கு தேவையான கார்டனிங்கில் நமக்கு என்னெல்லாம் வளர்க்கணும்னு ஆசைப்படுறோமோ அதை மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். கண்டிப்பாக செடிகள், பூச்செடிகளை நீங்கள் விரும்புவதை காட்டிலும் இதை மாதிரி உங்கள் வீட்டுக்கு தேவையான காய் செடிகள் ஒன்று ரெண்டு வச்சாலே போதும். உங்களுக்கு தேவையான காய்களை நீங்கள் நிறையா ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். எல்லாமே இப்போதைக்கு ஸ்டார்ட் பண்ணுறவங்க, இப்போதைக்கு கார்டனிங் வச்சுருக்கவங்க எல்லா காய்களும் நம்மளுடைய கார்டன்லேருந்து எடுத்துக்கணும்னு சொல்ல முடியாது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் போக முடியும். அப்புறம் நல்லா ஒரு நீட்டாக ரெட்டிஸ் காராமணி நல்லாவே க்ரீப்பரில் படர்ந்துட்டுருக்காங்க பாருங்கள். அஸ்வினி பூச்சி வந்துட்டாங்க. ஸோ நான் பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை நான் வந்து ஸ்ப்ரேயர் யூஸ் பண்ணுவேன். அதாவது நான் சொல்கிற எனக்கு வந்து பூச்சி கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் ப்ளஸ் பயிர் வளர்ச்சி ஊக்கியும் சரி ரெண்டுமே ஒன்றா மிக்ஸ் பண்ணி தான் நான் வந்து ஸ்ப்ரே பண்ணுவேன். ஸோ வந்து ஒரு ஃபைவ் டேஸ் டிலே பண்ணிட்டேன். பதினஞ்சு நாளைக்கு மேலே ஆகி இருபது நாளைக்கு மேலே ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா இவங்க தொல்லை வந் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது மாதிரி தான் நீங்கள் கரெக்டான டைமிங்கில் வந்து கொடுக்கணும். ஸோ நீங்கள் எப் உங்களுடைய கார்டன் எப்படி இருந்தாலும் பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க நீங்கள் வந்து பூச்சி விரட்டிலாம் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன பூச்சி விரட்டிலாம் வேணும்னா நம்மக்கிட்ட வந்து இயற்கையான பூச்சி விரட்டிகள் நம்மக்கிட்ட கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம், சரிங்களா? அப்புறம் வந்து நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போட்ட முள்ளங்கி, சிவப்பு முள்ளங்கி ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணோம். இது வந்து கொஞ்சம் மண் கெட்டியாகவே இருக்குது. ஸோ நான் அதை சரியாக கவனிக்கலன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு நல்லா செடி வளர்ந்தது. அதுக்கப்புறம் அந்த காய் பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் பிடிச்சிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் டைம்னால நமக்கு ஒரு அனுபவம் வரும். ஸோ நம்ம நிறையா கற்றுக்கணும். நம்ம நம்ம கற்றுக்கும் போது தான் நமக்கு வந்து அடுத்து இதில் என்ன பண்ணணும், இதை பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு சில விஷயங்களை நம்ம கற்றுக்க முடியும் கார்டனிங்கில். ஸோ எடுத்தோடனே கார்டனிங்கில் சக்ஸஸ் பண்ண முடியாது. ஒரு சில விஷயங்களை நிறைகள் குறைகள் எல்லாமே இருந்தால் தான் அதை வந்து நம்ம கரெக்டாக ச அந்த சவாலை வந்து கரெக்டாக நம்ம சமாளித்து அதில் வந்து அந்த அந்த மைனஸ் பாயிண்ட்டை அடுத்து நம்ம வராமல் அதை வந்து நம்ம தெளிவு பண்ணி செய்ய முடியும். அதுதான். ஸோ பரவாயில்ல, எனக்கு இந்த அளவுக்கு கிடைச்சது எனக்கு ரொம்ப ஹாப்பி தான். அப்புறம் அதில் அந்த பறித்த இடத்துல மண்ணுகளை கொஞ்சம் எடுத்து விட்டு ரொம்ப கொஞ்சம் டைட்டாக தான் இருந்துச்சு. கொஞ்சம் இது மாதிரி முள்ளங்கி வெரைட்டிஸ், இந்த மாதிரி கிழங்கு வெரைட்டிஸ் அடியில் ட்ரை பண்ணுறவங்க மண்ணை பார்த்தீங்கன்னா உதிரியாக பொல பொலன்னு வச்சுக்கோங்க. ஸோ அதை மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அப்புறம் நம்ம வந்து செடி அவரை போட்டிருக்கோன்னு சொன்னேன் இல்லைங்களா, பாருங்கள் நிறையா பிஞ்சுகள் எடுக்க ஆரம்பிச்சிட்டு இதில் வந்து ஒரு காயுமே நல்லா பெருசாக இருந்தது. ஸோ அதையுமே நம்ம பறிச்சுக்கலாம். இந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி பூக்கள் வரும்போது உங்களுக்கு பூக்கள் கொட்டாமல் இருக்கணும்னா கரெக்டாக அந்த டைமிங்கில் கண்டிப்பாக நீங்கள் ஒரு மேலே வந்து செடிகள் மேலே ஒரு ஸ்ப்ரே பண்ணணும், சரிங்களா? உங்ககிட்ட வந்து மீன் அமிலம் இருந்தால் ஸ்ப்ரே பண்ணுங்கள், அது நல்லா ரிசல்ட் கொடுக்கும். அப்படி இல்லைன்னா தேமோர் கரைசல் ஸ்ப்ரே பண்ணுங்கள். நான் வந்து இது ரெண்டுமே யூஸ் பண்ணுறது கிடையாது. நான் வந்து என்னுடைய இயற்கை விர இயற்கை பூச்சி விரட்டியான எம்ஐ சிட்ராவும் எம்ஐ ஸ்ப்ரே ப்ளஸும் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுவேன். இதோட வந்து எனக்கு நல்லா பிஞ்சுகள் கொட்டாமல் இருக்கிறதுக்கு க்ரோ மேஜிக் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எனக்கு வந்து அது என்னுடைய கார்டனில் நான் யூஸ் பண்ணுற எல்லாமே அதுதான். என்னுடைய அடுத்து பன்னீர் பட்டன் ரோஸில் பார்த்தீங்கன்னா பூக்கள் கொஞ்சம் இருந்தது. நிறையா வந்து குட்டி குட்டியாக பட்ஸ் வச்சுருக்காங்க. நான் ஆல்ரெடி ரோஸ் செடியில் எப்படி வந்து உரம் வைக்கணும்னு சொல்லிட்டு போட்டிருப்பேன், அது இந்த செடியில் போட்டிருப்பேன். ஸோ இப்போ வச்சதுக்கப்புறம் எனக்கு நல்லா தளிர்கள் நிறையா இருக்குது. அப்புறம் ஒரு செவன் டேஸ் ரோஸ் நிறையா வந்து பூத்திருந்தாங்க. அவங்கள்ட்ட ரெண்டு ரோஸ் இருந்தாங்க, அவங்களையும் பறிச்சுக்கலாம். ஸோ நிறைய இந்த மாதிரி இருக்காங்க. அப்புறம் வந்து ஒரு ஃபேண்டா கலர் ஆரஞ்சு ரோஸ் ஒன்று இருந்தாங்க, அவங்களையும் பறிச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ரோஸ் வெரைட்டியும் ஒரு சில வெரைட்டிஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கேரிங் பண்ண பண்ணாதப்ப ஒரு சில செடிகள் வந்து அந்த காஞ்சி போயிடுச்சுன்னா அதை அப்படியே விட்டுட்டு அடுத்து நான் வந்து கண்டினியூஸாக செடிகள் வந்து பூச்செடிக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்காம நெக்ஸ்ட்டு வந்து காய்கள் வெரைட்டி தான் அதிகமாக ட்ரை பண்ணணும்னு சொல்லிட்டு ஸோ அது இதில் தான் கவனம் செலுத்திட்டுருக்கேன். அப்புறம் நான் ஆல்ரெடி செரி செரி பிளான்ட் போட்டிருப்பேன், நிறையா ஒரு அஞ்சு காய்கள் பறிச்சிருப்பேன். இப்போ மறுபடியுமே எனக்கு வந்து பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதுவுமே நல்லா இருக்குது. அதனால இப்போ ஒரு டைம் நம்ம வந்து கண்டிப்பாக ஒரு ஸ்ப்ரே கொடுக்கணும். எல்லா செடிகள்லையுமே பூக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. வெண்டை இலைகள்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து பெருசு பெருசாக இருக்குன்னு ஆல்ரெடி நான் இதை சொல்லியிருப்பேன் வீடியோவில். ஸோ இந்த அளவுக்கு உங்களுக்கு செடிகள் வந்து பெரிய பெரிய இலைகளாகவும் நல்லா பச்சை பசையும் நிறையா நிறையாவும் தளிர்கள் எடுக்கிறதுக்கு கரெக்டான டைமிங்கில் உங்களுடைய ஆர்கானிக் பொருட்களை கார்டனில் ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், கொத்தவரை அதுவுமே வந்துட்டாங்க. செடி செடி அவரையில் வந்து பூக்கள் இருக்கிறாங்க. ஆல்ரெடி கொஞ்சம் பிஞ்சுகள் இருக்கிறாங்க. நான் அதுலேயுமே நல்லா ஸ்ப்ரே பண்ணுறேன். அப்போ இருக்கிற பூக்கள் எல்லாமே கொட்டாமல் அப்படியே நிறைய காய்களாக மாறுவாங்க. ஸோ இதில் வந்து நான் வளர்ச்சி ஊக்கியான க்ரோ மேஜிக்கும் இதுலேயே வந்து பூச்சி விரட்டியுமே சேர்ந்து ஆட் பண்ணி தான் நான் ரெண்டுமே ட்ரை பண்ணுவேன். பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க ட்ரை பண்ணுவேன். கொடி காய்கள் எல்லாமே எல்லாமே வந்து பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டு பிஞ்சுகளும் இறங்கிடுச்சு. ஸோ இன்னொரு பாட்டில் இருக்கக்கூடிய மூணு வெண்டையும் கத்திரி அப்புறம் ஒரு கொத்தவரையும் வச்சுருக்கேன். ஸோ இதில் பாருங்கள், என் வெண்டை செடி எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குன்னு. நான் இப்போ இப்போ இந்த பூச்சி இந்த வளர்ச்சி ஊக்கி பூச்சி விரட்டியோட கலந்து கொடுத்துட்டு நான் இந்த செடிகளில் இருக்கிற இலைகளை ஒரு ரெண்டு மூணு இலைகளை கிள்ளி விட்டுட்டேன். ஏன்னா அதுலேருந்து நமக்கு வந்து பிரான்ச்சஸ் வரும்னு சொல்லிட்டு இதே தான் கத்திரி செடியிலேயும் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ செடியை நம்ம ஃபஸ்ட்டே வந்துட்டு பெருசாக வளர விடக்கூடாது. உங்களுக்கு அது மாதிரி வளர்ந்துச்சுன்னா கொஞ்சம் ஒரு சில இலைகளை ஒன்று விட்டு ஒன்று, அதாவது ஆல்டர்னேட்டிவாக கொஞ்சம் இலைகளை கட் பண்ணிவிடுங்க. ஸோ கட் பண்ணி செடிகள் அடியிலேயே போட்டு விட்டுருங்க. அப்புறம் வந்து நான் இதுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா கிரேப்ஸு, பிளாக் பன்னீர் கிரேப்ஸ் போட்டிருந்தேன். சாப்பிட்டுட்டு விதைகள் அதுவுமே வளர்ந்துருச்சு. நிறைய மல்லி விதைகள் தூவிருந்தேன் இல்லைங்களா, அதுவுமே சூப்பராக முளைச்சிருச்சு. ஸோ இதெல்லாமே இருக்குது. நெக்ஸ்ட்டு கார்டனில் பார்ப்போம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Happy gardening.